ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம ஒரு புதுசான ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன், ஓகேங்களா? யூட்டிலிட்டி மெயின்டெனன்ஸில் பிஓசி லைசன்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கணும். உங்களுக்கு வந்து இப்போ வந்து நான் சொல்ல போகிற ஸ்கில்ஸ் வந்து உங்களுக்கு இருந்தால் well and good. A C P and V C P, D G maintenance, transformer, U P S, substation, break down and maintenance, இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கில்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ப்ளஸ் உங்களுக்கு minimum two plus years experience இருந்துச்சுன்னா வெல் அண்ட் குட். இது இதனோட சேல்ரி மற்ற டீட்டெயிலாம் வந்து அடுத்ததில் பார்க்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபீமேல் கிடையாது, மேலுக்கு மட்டும்தான். ஏஜ் லிமிட் வந்து பத்தொம்போதுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் இதை வந்து சூஸ் பண்ணலாம். சேலரி வந்து டுவெண்ட்டி கேலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கே வரைக்கும் கொடுக்குறாங்க கிராஸு. ஏன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து. லொக்கேஷன் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர். உங்களுக்கு வந்து வெளியூர்லேருந்து வரீங்கன்னா அக்காமடேஷன், ஃபுட்டு, அதுமாரி ட்ரா நீங்கள் தங்குற இடத்துலேருந்து நீங்கள் வந்து கம்பெனி போகிறதுக்கான டிரான்ஸ்போர்ட் எல்லாமே கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்குறீங்கன்னா இம்மிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து உங்களுக்கு ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே பார்த்தீங்கன்னா அடுத்த ரோல் வந்து ப்ளம்பரு. இது two plus years experience in இருக்கணும் மினிமம். சேலரி வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கிராஸ் வந்து இருக்கு கொடுக்குறாங்க. லொக்கேஷன் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர். ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டு, ஃபுட் அக்காமடேஷன் எல்லாமே இவங்களும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கீழே நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி கேட்டு இம்மிடியட்டாக ஜாயின் பண்ணுறதா ஜாயின் பண்ணிக்கலாம். மெயில் தான் எடுக்கிறாங்க எதுக்குமே. ஏஜ் லிமிட் வந்து பத்தொம்போதுலேருந்து நாற்பது வரைக்கும், சரிங்களா? ஏதாவது டவுட்னா இந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் கான்டாக்ட் பண்ணி டவுட் கிளியர் பண்ணிக்கோங்க. Thank.